சும்மா ஒரு பைக் வச்சிருப்பான், ரெண்டு வெட்டி கவிதை சொல்லுவான், யூஸ்லெஸ் கவிதை. உடனே வந்து அவனை அவனை லவ் பண்ண வேண்டியது, உடனே அவன், இதெல்லாம் பெரிய விஷயங்கள். உடனே அப்பொழுதானால் ஏழைகள் காதலிக்க கூடாது. கிடையாதுடா, ஏழைகள் காதலிக்க கூடாதுன்னு ஒரு நாள் நாங்க சொல்ல, ஏழ்மையில இருந்துகிட்டு இன்னொருத்த வசதியா இருக்கான்ல அவன் வீட்டு பொண்ணை காதலிச்சு பணக்காரனா இல்லன்னு நீ நினைக்கிற பத்தியா, அங்க உன் காதல் பிழையானது. ஏன் எஸ்டர் இயர்ஸ்லி சினிமா வந்துச்சுங்க. நான் ஏழைதான், ஆனா நான் சம்பாரிச்சு பெரிய இடத்துக்கு வருவேன், அப்ப உன்னை வந்து கல்யாணம் பண்றேன்னு சவால் விட்ட ஹீரோஸை நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இப்ப அப்படி கிடையாது. அது ஏன் எனக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் தெரியல, ஏழ்மையில இருக்கவனுக்கு ஏன் ஏழ்மையில இருக்க இன்னொரு பெண் மேல காதலே வரமாட்டேங்குது? அது எனக்கு ஏன் தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் சார், இந்த ஜாதின்றதெல்லாம் ஒரு தேவையில்லாத கட்டுமானங்கள். ஆனா அசியூமிங் அது இருக்கு சொசைட்டிலன்னு வச்சுக்குவோம். அது ஏன் வந்து ஒரு குறிப்பிட்ட சாதியில இருக்கவங்க அந்த சாதிக்குள்ள இருக்கவங்க மேலேயே எந்த என்னைக்குமே காதல் வந்தது இல்லை உங்களுக்கு ஏன்? அப்ப what is the design behind it நம்ம யோசிக்க வேண்டியிருக்குல்ல. அப்பா அம்மாக்கள் எவ்வளவு அவேரா இருக்கணும்னாக்க, சார் எங்களுக்கு கம்ப்யூட்டர் தெரியாது சார், எங்களுக்கு ஃபேஸ்புக்லாம் தெரியாது சார்னு இனிமே நம்ம சொல்லவே முடியாது. காவலாளி என்கிட்ட எனக்கு வேல்கம்பை பத்தி தெரியாது சார்னு சொன்னா அது எவ்வளவு மூடத்தனமோ அந்த மாதிரி தான் பேரண்ட்ஸ் இனிமே ஃபேஸ்புக் பத்தி தெரியாதுன்னு சொன்னா அது மூடத்தனம். நாம தெரிஞ்சுக்கணும். அம்மாவோட அம்மாவோட போன்ல இவ ஒரு ஃபேஸ்புக் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி இவ ஒரு டம்மி நேம் கொடுத்து ஸ்கூல்ல, ஏன்னா அவங்க ஸ்கூல்ல ஒரு ரூல் இருக்கு, ஸ்கூல்ல படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் ஃபேஸ்புக் அக்கௌண்ட் வச்சுக்க கூடாதுன்னு. அதனால ஸ்கூலுக்கு தெரிஞ்சிருன்றதுக்காக தன் பேரை மாற்றி ஒரு ஃபேஸ்புக் அக்கௌண்ட் வச்சுக்கிட்டு அதன் மூலமா இவ அவனோட வந்து ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறா மெசஞ்சர்ல. ஒரு நாள் நைட்டு பத்து பத்தாம் கிளாஸ் படிக்கிற பொண்ணு படிச்சுக்கிட்டே இந்த ஃபேஸ்புக் ஆப்ரேட் பண்ணி தூக்கத்துல அப்படியே ஓபன் பண்ணி வச்சுட்டு தூங்கிட்டா. காலையில அவங்க அப்பா வந்து லேட் ஆயிடுச்சே, குழந்தை எழுந்து பல இஷ்யூவா படிக்கிறதுக்கு இன்னைக்கு எழுந்துக்கலேன்னு சொல்லி எழுப்புறதுக்காக அந்த பெட்ஷீட்டை ஓபன் பண்ணா பக்கத்துல அம்மாவோட செல்போன் இருக்கு. எடுத்து இந்த பார் போனை பக்கத்துலயே வச்சுட்டு உன் பொண்ணு தூங்குறான்னு இப்படி கையை பட்ட உடனே பார்த்தா அந்த ஃபேஸ்புக் பேஜ் அப்படியே ஓப்பனா இருக்கு. பார்த்தா கதை கதையா கதை கதையா வருது. அப்புறம் வச்சு கிச்சு என்ன நான் கேட்ட உடனே இல்ல அவன் மிடில் ஈஸ்ட்ல இருக்கான் அது இதுன்னு. சார் கடைசியில பார்த்தா நம்ப மாட்டீங்க, அவன் தஞ்சாவூர்ல வெட்டியா வேலை இல்லாம சுத்திட்டு இருக்கிற ஒரு ஆள். கடைசியா என்னாச்சு, அந்த பொண்ணு பாவம் நானூத்தி சில்லற மார்க் வாங்க வேண்டிய ஒரு பொண்ணு முன்னூத்தி சில்லற மார்க் வாங்கிட்டு ஏதோ ஒரு ஏனதானு ஒரு பிளஸ் டூ சேர்ந்திருக்கா. பரவாயில்ல, அந்த மட்டும் it's okay, irreparable கிடையாது. டெய்லி பேப்பர் எடுத்து ஓபன் பண்ணி பாருங்க சார். எனக்கு இருதய அறுவை சிகிச்சைக்காக எட்டு லட்சம் ரூபாய் தேவைப்படுகிறது, உதவி செய்யக்கூடிய நல்ல உள்ளங்களை இந்த ஹாஸ்பிட்டலை கான்டாக்ட் பண்ணுங்கன்னு டெய்லி ஒரு பத்து அட்வர்டைஸ்மெண்டாவது நம்ம பார்க்கிறோம். எப்படியாச்சும் இயற்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய உபாதைகளை களைந்து ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட மாட்டோமான்னு ஒரு பக்கம் வாழ்ந்துட்டு இருக்க கும்பல் ஒண்ணு, அடுத்த பக்கம் பார்த்தா நான் செத்துருவேன், நீ இல்லைன்னா நான் செத்துருவேன்.
சாவு. ஒரு ஆள் இல்லைன்னா இன்னொருத்தன் செத்துருவான்னு சொன்னாக்கா அந்த மாதிரி ஒரு லோ கான்பிடன்ஸ் இருக்க ஒருத்தனை என் புருஷனா ஏத்துக்க மாட்டேன்னு சொல்ற அந்த அறிவு பெண்ணுக்கு இருக்கணும்ல. வாழ்க்கையில வந்து பெரிய விஷயங்கள் அவார்ட்ஸ் ரிவார்ட்ஸ் எல்லாம் வேணாம் சார். சின்ன சின்ன விஷயங்கள். என்ன சாப்பாடு கொடுத்தாலும் அவர் பாராட்ட மாட்டாரு. எவ்வளவு கரெக்டா அவருடைய ட்ரெஸ் அவருடைய மெட்டீரியல்ஸ் எடுத்து வச்சாலும் பாராட்ட மாட்டாரு. வீடை எவ்வளவு அழகா வச்சிருந்தாலும் அவர் பாராட்ட மாட்டாரு. என் நண்பர் ஒருத்தர் பேசுவாரு. அவர் சொன்னார் ஒரு தடவை, நான் வீட்டுக்கு வந்திருக்கும் போது என் ஒய்ஃப் சொல்லுவா, இன்னைக்கு ஒரு சேஞ்ச் இருக்கு வீட்டுல, என்னன்னு சொல்லு அப்படின்னு கேட்பேன். நானே டயர்டா வந்திருக்கேங்க, டிவி மேல இருந்து ஒரு பொம்மை எடுத்து ஷெல்ஃப்ல வச்சிருக்கான், இதான் சேஞ்ச் அப்படிம்பார். நல்லா தெரிஞ்சுக்கோ, அவளை பொறுத்த வரைக்கும் அதுதான் சேஞ்ச். அந்த சேஞ்ச் அவங்ககிட்ட சொல்லும் போது நீ பாராட்டலன்னு வச்சுக்கோ, ஏன் அடுத்த சேஞ்ச் நீ தான், அடுத்த சேஞ்ச் நீ தான், பொம்மை கிடையாது. இங்கதான் சார் திருமணமான பெண்கள் விழறாங்க. அவளுக்குன்னே ஒருத்தன் வருவான் ஆபீஸ்ல, அவ வீட்டுல ஒரு பொண்டாட்டி இருப்பா, அவளை திரும்பி கூட அவன் பார்க்க மாட்டான். உன்னை மட்டும் நான் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி மீட் பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோயேன், ராணி மாதிரி வச்சிருந்து ஒன்னும் வேணாம், சாணி மாதிரி கூட நீ வச்சுக்க வேண்டாம். சோ என்னதான் சொல்யூஷன் இதுக்கு அப்படின்னா சார், என்னைய பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப நான் ரொம்ப ஆணித்தரமாக என்னுடைய ஸ்டூடெண்ட் லைஃப்ல இருந்து நம்புற ஒரு விஷயத்தை நான் சொல்றேன் சார். நமக்கு வரக்கூடிய விஷுவல்ஸ், நமக்கு வரக்கூடிய ஸ்கிரீன் மெட்டீரியல், நமக்கு வரக்கூடிய ஸ்டடி மெட்டீரியலை பத்தின சீரியஸ் ஸ்க்ரூட்டினி தேவை. கடலை போட பொண்ணு வேணும்னு தலைப்பு வச்சான்னாக்க கழட்டி அவனை நடுத்தருவுல அடிப்பேன்ற அளவுக்கு நமக்கு துணிச்சல் இருக்கணும். மன ரீதியாகவோ உடல் ரீதியாகவோ ஒரு பெண்ணை அவமானப்படுத்தக்கூடிய தலைப்புகளோ சங்கதிகளோ சம்பவங்களோ அல்ல காட்சிகளோ எந்த விதமான ஊடகத்திலையும் வரக்கூடாது. அது சமூக வலைத்தளமாக இருந்தாலும் சரி, பிக் ஸ்கிரீனா இருந்தாலும் சரி, டெலிவிஷன் ஸ்கிரீனா இருந்தாலும் சரி, வரக்கூடாது சார். ரெண்டாவது நம்ம பசங்க சொல்ல வேண்டியது, தப்பு பண்ணாத. தப்பே பண்ணிட்டாலும் வச்சுக்கோ, ஏன் நான் கத்தவே கத்திடுவேன், ஒரு இம்பல்ஸ்ல கத்திடுவேன் கூட கோச்சிக்காத, தயவுசெய்து என்கிட்ட ஃபர்ஸ்ட் சொல்லிடு. இத பேரண்ட்ஸும் குழந்தைங்களும் ஃபர்ஸ்ட் உட்காந்து நூறு தடவை பேசுங்க. தப்பு பண்ணிட்டா கூட பரவாயில்லம்மா, என்கிட்ட சொல்லிடு, நான் பாத்துக்கிறேன், நான் விட்டுற மாட்டேன் அப்படின்ற அந்த ரீஅஷூரன்ஸ பசங்க கிட்ட நிறைய இடத்துல சொல்ல வேண்டியிருக்கு. அதை சொல்லாததுனாலதான் இன்னைக்கு அது இன்னும் இன்னும் அந்த ப்ராப்ளம் கிரைம் அட் it's பட்டா இருக்கிறதுக்கு பதிலா அது தலைவிரிச்சு ஆடும்பொழுது நம்மகிட்ட வந்து சொல்றாங்க. எதுக்கெல்லாமோ பாடத்திட்டத்துல வந்து லெசன்ஸ் வைக்கிறாங்க. கிரைம் அகெயின்ஸ்ட் விமன் பண்ணக்கூடாதுன்னு ஒரு லெசனும், கிரைம் அகெயின்ஸ்ட் விமன் நடந்தா ரிப்போர்ட் பண்ணணுன்றதுக்கு ஒரு தீர்வையும் ஒரு லெசனா சின்ன கிளாஸ்ல இருந்து பெரிய கிளாஸ் வரைக்கும் அவரவர்களுக்கான அந்த மொழியிலையும் அவர்களுக்கான அந்த அளவுலையும் வைக்கணும் சார் லெசனா.